Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
மலையாள நடிகர் விநாயகன் பிரியாணி கடையில சண்டை போடக்கூடிய ஒரு வீடியோ இணையத்துல வெளியாக்கி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. மலையாள திரைத்துறை மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு இந்த மாதிரி லாங்குவேஜ்லயும் பிரபலமான நடிகராக அறியப்பட்டவர் தான் விநாயகன். குறிப்பா தமிழ்ல சிலம்பாட்டம், மரியான், காளை, திமிரு இந்த படங்கள் எல்லாம் நடிச்சது மூலமா பிரபலமான வில்லனாக தெரியப்பட்டாரு. இதுக்கடுத்து தமிழ் திரையுலகில இருந்து கொஞ்ச நாளும் ஒதுங்கி இருந்தார். அதுக்கப்புறமா இயக்குனர் நெல்சன் இயக்கத்துல வெளியான ஜெயிலர் படம் மூலமா ரீ என்ட்ரி கொடுத்தாரு. அந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு வில்லனாக சிலை கடத்தல ஈடுபட்டிருக்கக்கூடிய டான் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு. அவருடைய நடிப்பு ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தது. இந்த நிலையில அவர் வந்து பிரியாணி கடையில சண்டை போடக்கூடிய ஒரு வீடியோ இணையத்துல வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.